வருகை தந்திருக்கின்ற அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் எதுக்கு என்ன பதினொன்று இருபதுக்கே அழைத்தார்கள் என்ற காரணத்தை நான் சொல்ல வேண்டிய இருக்குது நான் அருண் ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடாது நைன் ஓ கிளாக் ஷாப்னோடனே எனக்கு வந்து ஒரு சின்ன இந்த நைன்னால் நைன் வந்துடுவேன் நைன் ட்வெண்ட்டின்னா நைன் டுவெண்ட்டிக்கு வந்துடுவேன் டென்னுன்னா டென்னுக்கு வந்துடுவேன் ஆனால் இன்றைக்கி என்ன போச்சுன்னா ஒரு நல்ல காரியத்துக்கு பதினொன்றரை மணிக்கு என் மனைவி நானும் கையெழுத்திட வேண்டிய ஒரு சூழல் உருவாகிவிட்டது இல்லாட்டி இவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியில் நான் சீக்கிரமாக போக வேண்டிய ஒரு சூழலெல்லாம் நான் அழைக்கப்பட்டிருக்கின்றேன் பேச அழைக்கப்படுது என்பதை தெல்ல தெளிவாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் இல்லாட்டி நான் அந்த ஃபங்க்ஷன் இறுதி வரைக்கு இருக்கிறவன் தான் இந்த ஃபங்க்ஷன் போனாலும் அது என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் அங்கிருந்து இங்கே வந்தவன் நான் என்பது உங்களுக்கு தெரியும் அதனால் என்ன முதல்ல அருண் எங்கே இருக்கீங்க தெரியலையே என்ன மன்னிச்சிருங்க தப்பாக நினச்சிருங்க கோவப்பட்ட மாதிரி தெரிஞ்சுது என்ன சார் இந்த மாதிரி எப்படி சார் இப்போ சினிமா ஃபங்க்ஷன்னா இப்படி தானே சார் இருக்கும் அப்படின்னீங்க அது நான் வருத்தப்படலை ஏன்னா வாஸ்தேவன் வந்து வருத்தப்படாத ஒரு கேரக்டரு இந்த படம் வந்து முதல்ல கணேஷ் எனக்கு ஸ்ரீ கணேஷ் கொடுத்தது ரொம்ப ரொம்ப நன்றி ஸ்ரீ இட்ஸ் ஏ ரிய ரியலி ஒண்டர்ஃபுல் ஃபிலிம் தேட் டைம் பார்ட் ஆஃப் அப்புறம் இதில் வந்து என்ன சித்தார்த்து கூட ஒரு இன்டெலிஜென்ட் பஞ்சு மாறி கொண்டவர் என்றலாம் சொல்லி ராம்சானை சொன்னாங்க பஞ்சு மாதிரி உள்ளம் இருக்கிறதோ இல்லையோ அவர் வந்து தைரியமான ஒரு நல்ல ஒரு நண்பர்ன்னு சொல்லலாம் இங்கே தான் அவர் அருகில் வந்து பழகுகின்ற வாய்ப்பு கிடைச்சது இந்த படத்தில் இதில் தேவியானி அஃப்கோர்ஸ் இருபத்தேழாம் தேதி நாளை இருபத்தாண்டு இருபத்தெட்டு ஆண்டுகள் சூரிய வம்சம் இட்ஸ் ஓ ஸ்டாலஜிக் டு சே தேட் நான் இருபத்தெட்டு வருஷம் ஒரு படம் வந்து கொண்டாடப்படுகிறாங்க யோகி பாபு டயலாக்ல இந்த படத்தை இதை பார்க்கும் போது வம்சத்தை பார்த்த மாதிரியே இருக்குன்னு சொல்லும்போது இட் ஸ்டில் ரெலவெண்ட்டுன்றது வந்து ரொம்ப முக்கியம் ஒரு படம் வந்து மக்களை சென்று அடைய வேண்டும் என்றால் அது ஒரு குடும்பமாகான படம் சென்று அடைந்து இருக்கிறது சொன்னால் அதற்கு பல படங்கள் போய் அடைந்திருக்கலாம் ஆனால் அந்த சூரிய வம்சம் நாட்டாமை நட்புக்காக நான் நடித்த படத்தை நான் சொல்லிக்கிறேன் பல படங்கள் போய் ரீச் ஆயிருக்கு ஸோ ஒவ்வொரு கதையும் அந்த கதை வந்து மக்களுடன் ஒன்றிணைந்து இருக்கும்போது அது வந்து ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்து கொண்டே இருக்கிறதுன்னு நான் சொல்லணும் அந்த விதத்தில் ஸ்ரீகணேஷ் வந்து அந்த கதை சொல்லும்போது ஃபஸ்ட்டு எனக்கு நிறையா கேள்விகள்லாம் இருந்தது ஏன்னால் இங்கே எல்லாரும் பேசும்போது ஏழை பணக்காரன் வர்க்கம் வசதி படைத்தவர்கள் அனைவருக்கும் ஒரு கனவு வீடு என்று சொன்னார் உண்மைதான் ஆனால் அந்த வீடு எல்லோரிலும் கட்ட முடியுமான்றது தெரியாது அது கனவாகவே இருந்து மறைந்து விடுவார்கள் இது வந்து எப்படி எல்லாருக்குமே வீடு கட்டணுன்னு ஆசை இருக்கா ஏன்னா வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலங்களில் வீடு இருந்தால் தான் என்ன வாடகை வீட்டில் இருந்தானே சொந்த வீட்டில் இருந்தானே ஒரு வீடு இருக்குது அது நிம்மதியாக வாழ்ந்தாலே போதுமே அப்படி நினைக்கின்ற காலம் கூட உண்டு நேற்று கூட ஒரு பத்திரிகையாளர் கேட்டாங்க என்ன சார் சரோஸ் சார் நீங்கள் வீடு விற்கிறீங்களான்னு கேட்டாங்க நான் சொல்கிறேன் சரி வீடு விற்கிறேன் விற்கலை அந்த வீடை வந்து பெருசாக இடித்து கட்டுறேன் இது கூட தெரியாது வீடை விற்கிறீங்கன்னு கேட்டாங்க வீடுல வந்து ஒரு சென்டிமெண்ட் அட்டாச் பண்ணி இங்கே வந்து சொல்லியிருக்காங்க எல்லாரும் அப்கோர்ஸ் பில்ட் அ ஹ ஹ ஹோம் அது முதல் முறையாக உழைத்து சம்பாதித்து கட்டுகின்ற இல்லத்தை உண்மையா பெருமையாக பார்க்க வேண்டிய சூழல் தான் அனைவருக்கும் இருக்கணும் இருக்கணுன்றதுல வந்து எந்த ஒரு கருத்து வேறுபாடும் எனக்கு கிடையாது அது நான் கேட்ட ஒரே கேள்வி ஸ்ரீ இது வந்து ரீச் ஆகுமா எல்லாருக்கும் வீடு கட்டணுன்ற ஆசை இருக்கா இல்லாட்டி சம்பாரிச்சு நல்லா இருக்கணும் குழந்தை குட்டி நல்லா இருக்கணும் வருங்காலம் நல்லா இருக்கணும் சேமிச்சு வைக்கணும்னு நினைப்பாங்களா வீடு கட்டணும்னு நினைப்பாங்களா என்று ஒரு கேள்வி தான் வந்தது ஆனால் இந்த படத்தில் வந்து நடிக்க ஆரம்பித்ததுலேருந்து ஐ ஃபில்ட் எஸ் அதி ஹோம் ரூப் அஃப் ஹெட் இஸ் கம்பல்சரி இன் மஸ்ட் அது வந்து இங்கே வந்து இன்றைக்கி தான் பற்றி ராம் சார் சொல்லும்போது நம்ம எல்லாருமே அதே பாதையில் தான் வந்திருக்கும் வானத்திலிருந்து நட்சத்திரம் நட்சத்திரமெல்லாம் நம்ம எல்லோரும் உழைத்து கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்தை உள்ளடக்கி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது உண்மை நான் அருணை பற்றி சொல்லும்போது அருண் வந்து இந்த மேடையில் நான் போன பிறகு அனௌன்ஸ் பண்ணுவார் இந்த மாதிரி அவர் அடுத்த படத்தை கதாநாயகம் நடிக்கிறதுக்காக தான் இன்றைக்கி ஷேவ் பண்ணிவிட்டு க்ளீன் ஷேவோடு வந்திருக்கான்னு நான் நினைக்கிறேன் எனக்கு மனசில் படுது அதுவும் தேவியாணி இயக்கத்தில் நடிப்பாருன்னு நான் நினைக்கிறேன் நான் இயக்கிறே ஒரு படம் ஒத்துக்கிட்டார் தேவியானி இயக்க சாந்தி டாக்கீஸ் வந்து தயாரிக்க நானும் சித்து நடிக்கிறதை ஒப்புதல் தளித்து விட்டோம் அதனால் அது பண்ணுவாருன்னு நம்பிக்கையோடு தான் நான் பேசுகிறேன் ஆனால் தேவையானி டைரக்டர் வேறு ஆகிட்டாங்க ஸோ இங்கே படத்தில் வந்து நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும்போதும் சரி பை பக்கத்தில் சைத்ரா பாந்து கேட்டாங்க சரதார் என்ன கண்ணில் கண்ணீர் வந்தது போல் தெரியுதுன்னு சொன்னாங்க கண்ணீர் வந்தது போல் தெரியவில்லை உண்மையாக கண்ணீர் வந்தது தாங்கு சொன்னேன் ஏன்னா அண்ட் ஸோ இமோஷனல் டு லுக் அட் எட் வே இட் இஸ் கட் எடிட்டர் பேசிகிட்டு இருந்தாங்க அண்ட் டி கே டு ஒர்க் வித்ஷலி இது ஒரு வாழ்க்கைக்கு இன்று மக்களோடு மக்களாக இணைந்து பார்க்கும்போது இந்த குடும்பம் ஏன்னா குடும்பம்தான் மெயின் இது ஸ்ட்ரென்த் அது டிஸ்இன்டிகிரேட் ஆகக்கூடாது எந்த ஒரு சூழலும் தாய் தந்தையை வணங்குவதுன்னு சொல்கிற மாதிரி அந்த குடும்பத்தை வந்து ஒற்றுமையாக வைத்திருப்பதே மிக மிக கடினம் அது இந்த காலகட்டத்தில் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சோதனைகள் நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும்போது நான் சொல்கிறேன் படத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க அந்த வேதனைகளும் சோதனையும் வருகின்ற காலகட்டத்தில் நினைத்திருந்தது நடக்கிறதா இல்லையான்னு அந்த கதை அதுவும் ஸ்ரீகணேஷ் வந்து சித்தரித்த விதம் யதார்த்தமாக இந்த வாழ்க்கையில் இப்படி தான் இந்த நடுத்தர குடும்பம்னா இப்படி தான் இருக்கும் படிக்க வைக்கிறது எப்படி கல்லூரிக்கு போகிறது எப்படி கல்லூரிக்கு வேலை கிடைக்கிறது எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது எப்படி உடல்நலம் சிறையில் நிறம் போனால் எப்படி இதெல்லாம் தாண்டி உங்கள் கடமை வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் மிக மிக கடினம் என்பதை உணர்த்துகின்ற ஒரு படம் இது ஆனால் கடைசியில் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்கின்ற படமும் இதுதான் அதனால அதனால் கடைசியில் என்னை ஜெயிக்கணும்னு சொன்னது பார்த்தீங்களா தட் இஸ் ஆர் வி ஸ்டாண்ட் நான் லைஃப் ஃபுல் ஆஃப் சேலஞ்சஸ் என்னை பொறுத்த வரைக்கும் லார்ட் ஆஃப் ரிஸா த இதில் வந்து சாதிச்சு காட்டணும் எந்த இடத்துலையும் மனசை வந்து விட்டுறக்கூடாது இதுவரை இன்டர்வியூ நாசித் அண்ட் தேவானேஸ்வரன் ரவிக்குமார் சார் கேட்டாங்க நான் வந்து ஒரு தேர்தலில் வந்து மிகப்பெரிய தேர்தலில் தோல்வி பெற்று வந்துட்டுருக்க வழியில் வந்து நாளைக்கு ஷூட்டிங் எங்கன்னு கேட்டேன் இல்லை சார் கேன்சல் பண்ணிவிட்டேன் அப்படின்னா எதுக்கு சார்னு கேட்டேன் இல்லை இந்த நேரத்தில் இந்த எமோஷனில் எப்படின்னாங்க நான் சொன்னேன் சார் அது வேறு இது வேறு நல்ல ஷூட்டிங்கையும் வந்து நடிக்கிறேன்னு சொன்னேன் தட் ஷுட் பி யுவர் ஆட்டிடியூட் தட் ஷுட் பி த ஆட்டிடியூட் டு திங்க் ஆனால் நம்ம தோல்வி என்பதை வந்து நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா வெற்றி வரவே வராது பல தோல்விகளை கடந்து வருவதுதான் வாழ்க்கை என்று உணர்ந்தவன் நான் ஏன்னா பிஎஸ்சி கணிதம் படித்து விட்டு நான் வந்து சைக்கிளில் போய் பேப்பர் போட்டு ஒரு பத்திரிகையாளராக சைக்கிள் கடையில் வந்து சைக்கிள் ஃபிட்டராக நான் அருணை பற்றி சொல்லணும் ஐ வாட் டு சே அபவுட் மை சார் மெனி பீப்புள் மே நாட் நோ தேட் நான் ஒன்று எங்கேயோ வானத்தை வந்து குறிச்ச நட்சத்திரம் கிடையாது எங்கள் அப்பாவுக்கு ஐயாயிரம் தான் சம்பளம் செய்திகள் வாசிப்பது ராமநாதன் என்ற குரலுக்கு சொந்தக்காராக ஆல் இண்டியா ரயில் வேலை செஞ்சவர் தான் அவரும் ஸோ நாங்கள் வந்து வீடு கட்டணுன்ற எண்ணம் எங்கள் அப்பாவுக்கு வந்ததா இல்லைன்னு தெரியாது மொத்தம் நாங்கள் வந்து சென்னைக்கு பிறகு பதினோரு வீடு மாறி இருக்கோம் மை ஃபாதர் நெவர் ஹேட் டி ஆப்பர்ச்சூன் டு பில்ட் அ ஹவுஸ் பட் ஹீ டெவலப் மீ நான் படித்து பாஸ் பண்ணி உழைச்சி சரத் நீ வீடு வாங்கணும்னு என்ன உந்துதல் பண்ணதை நினைத்து பார்க்க வைத்த படம் த்ரீ பிஹெச்கே இட்ஸ் ட்ரூலி இமோஷனல் இட் ரிலேட்ஸ் டு மீ அதான் சைத்ரா கேட்கும் போது சொன்னேன் கொஞ்சம் ஈரமாக இருக்கு வேர் வி டேக் ஆர் lives பேக் டு where we started ஃப்ரம் அதுதான் இந்த படம் ஸோ இதில் பல பாடங்கள் வந்து இதில் இருக்குது ஹவு டு ஃபைட் இன் லைஃப் யூ ஜஸ்ட் கே நாட் கிவ் அப் கோ டுவோர்ட்ஸ் யுவர் எய்ம்ஸ் அண்ட் கோல்ஸ் அண்ட் ஆம்பிஷன்ஸ் யூ கேன் அச்சீவ் இட் அது முடியாதுன்னு நினச்சிட்டோம்னா நிறைய finished. ஒரு பாக்ஸிங் பவுட்டில் கீழே விழுந்தவுடனே யூ ஆர் லாஸ்ட்ன்னு நினைக்கக்கூடாது தட்ஸ் வென் யூ லூஸ் ட்ரை டு கெட் அப் யூ கேன் வின் எப்போது நான் விழுந்து விடுகிறோம் விழுந்து விட்டோம் என்று நினைத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா தென் யூ லூஸ் பட் வின கேன் கெட் அப் தென் கேன் நெவர் லூஸ் ஏன்னா அந்த ஒரு பஞ்ச் கொடுத்துருந்தான் தெரிய தான் விழுந்து தடுமாறி விழுந்துருக்கலாம் ஆனால் வினி கெட் அப் மேபி யூ கேன் கிவ் அ பெட்டர் பன்ச் அண்ட் ஸ்டில் மேக் தலோ ஃபால் அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சேலஞ்சஸ் எப்படின்றது அந்த படம் அந்த சேலஞ்சஸ் எப்படி எதிர்கொண்டார்கள் படம்

ஒரு பெரிய அருண் ராம் சார் நினைச்சு பார்த்தேன் அப்பறம் டி சிறந்த ஒரு கேமராமேன் நான் ஒரு சரி அவரை பார்ப்பேன் சீரியலை சொல்லி பார்ப்பேன் கிரிட்டிகலா ஏதாச்சும் நினைச்சுட்டு மண்ட சும்மாவே இருக்காது சித்துக்கும் அப்படிதான் எனக்கும் அப்படிதான்

செய்கிறதை செஞ்சுருங்களேன் சார் அப்படின்றது நம்ம சிரிச்சுட்டு சொல்லுவேன் அவ்வளோதான் நான் சொல்லுவேன் கணேஷ் இது மாதிரி இதில் இந்த டைலாக் இப்படி மாற்றி சொல்லிடுறேன் கணேஷன் ஆ சரி சார் அப்படியா சார் ஓகே சார் அப்படின்னு சரி நான் அந்த டைலாக் எழுதி வச்சுட்டு சரி இது போய் சொல்லலான்னு போனேன் சாட்டெல்லாம் வச்சுட்டு சார் சார் நான் சொன்னதை மட்டும் அப்படியே சொல்லிடுறேன் சார் இதுதான் ஸ்வீட் ஆர்ட் அடிக்டேட்டர் நீங்கள் அதை மாற்றெல்லாம் சொல்ல வேணாம் சார் எனக்கு தெரியும் சார் ஸ்கிரிப்ட் எழுது நான் கட்டி பிடிச்சிட்டு இருக்கேன் அந்த புக்கை நான் எழுதியிருக்கேன் எனக்கு தெரியும் சார் நீங்கள் பெரிய நடிக்கிறார்களாம் நிறைய படம் நடிச்சிருக்கலாம் நான் சொன்னது மட்டும் செஞ்சிருங்க சார் ஐ லைக் த போட் கன்விக்சன் தட் வாட் இஸ் ரிட்டன் வில் பி தேர் இந்த ஸ்க்ரீன் சொல்லி நினைச்சது தான் ஸ்ரீ கணேஷ் இனிஷியலாக என்ன இப்படி சொல்லிகிட்டே இருக்காருன்னு பார்த்தேன் பட் கணேஷ் ஹேட் ஆ வாட் எவர் யூ ஃபேல் ஷரத்வார் இந்த மாதிரி கேட்டுட்டே இருக்கிற கேள்வினா கேள்வி கேட்கும்போது தான் நல்லது வரும்ன்றது என்னுடைய நம்பிக்கை ஸோ இப்போ ஃபீல் ஆய்வு என்ன்த்தீங்க ஹார்ஷாக எதுவும் சொல்லியிருந்தேனா சொல்லலை இருந்தாலும் ஐ அப்பாலஜைஸ் இஃப் ஐ ஐபன் என்னத்திங்க எனி ஹார்ம் டு யூ மைண்ட் மென்டலி ஃபெல்ட் லைக் சேங் தட் யூ ஆனால் இந்த படம் வந்து ஒரு கிரேட் எஃபர்ட் தான் நான் சொல்லுவேன் ஹவு இட்ஸ் கோயிங் டு ரீச் தி மாஸ் அவ இங்கே போய் ரீச் பண்ண போது அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது வி டன் ஆர் ஜாப் வெல் பாஸ் தேவன் இஸ் ஒர்க் ட்வெல் சாந்தி இஸ் ஒர்க் டுவெல் ஆர்த்தி இஸ் ஒர்க் டுவெல் பிரபு ஹஸ் வாக் டுவெல் அண்ட் ஐஷு எஸ் வாக் டுவெல் கரெக்ட்தானா சைத்ரா சாரி நான் குடும்பத்தை மறந்துடக்கூடாதுனால தான் சொன்னேன் ஸோ எவ்ரிபடி ஹஸ் பட் டன் பாட் அதில் வருகை அனைவருக்கும் மீண்டும் உங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு வரும் இந்த படத்தை போய் பாருங்கள் அண்ட் ஒன் திங் நான் எல்லா இடத்துலையும் இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்

அது நமக்கு தெரியாது இல்லையா ஸோ லெட் தம் ஆல் கோ தேர் யூ ஆல் கோ வாட்ச் த ஃபிலிம் லெட் எவ்ரி இண்டிவிஜுவல் மேக் தர் ஓன் டிசிஷன் ஹவ் திஸ் மூவி எஸ் அப்படி பண்ணால் இந்த கலை உலகம் என்றும் நிலைத்து நிற்கும் என்று சொல்லி உங்களை விட்டு இங்கிருந்து பிரிந்து செல்வதற்கு மனம் இல்லாவிட்டாலும் இன்று இருக்கிற இந்த அப்பாயின்மெண்ட் அப்படி இல்லாட்டி ஐ ஓன் கோ வேர் நான் பத்திரிகையாளர் செல்வர் கேள்வி கேட்கணும்னு நினைப்பாங்க என்ன அதுக்கெல்லாம் பதில் சொல்லியே நான் வந்து பழகியிருக்கேன் என்னை பொறுத்த வரைக்கும் கணவெல்லாம் நிஜமாகும் சொல்லி வரிகளில் இருக்கு இல்லையா நீங்கள் எல்லாம் உழைச்சோம்னா உண்மையாக நாம் அனைவரும் உழைத்தால் உழைப்புக்கு ஒரு வெற்றி உண்டு உழைப்பவரே உயர்ந்தவர் உழைப்பு உயர்வு தரும் என்று புரட்சித் தலைவர் மக்கள் தலைவம் கையெழுத்திட்டது போல உழைப்பவரே உயர்ந்தவர் என்ற எண்ணத்தோடு நாம் அனைவரும் உயர்வோம் உண்மையாக உழைத்தால் வெற்றி வரும் அந்த வெற்றியை நோக்கி பயணிங்கள் பயணிகள் சொல்லி இந்த படம் சிறப்பாக உங்களுடைய வாழ்த்துக்களுடன் திரையரங்குகள் நிரம்ப காட்சிகள் நிரம்ப நல்ல வெற்றிப்படமாக அமைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்